Audio Jungle. Audio.
வணக்கம் தமிழ் அன்பர்களே. நாம் இந்த பதிவில் தேவிரா தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம், இதில் நாட்டுப்புறவியல் தகவல்கள், அதில் விடுகதைகள் மற்றும் பொது தகவல்கள் சார்ந்த கருத்துக்களை பார்க்கலாம். தமிழ் நண்பர்களே, இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தமிழ் நண்பர்கள் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவுகளை முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். தமிழ் நண்பர்களே, விடுகதைகள் பற்றி பார்க்கலாம். சிறியவர், பெரியவர், படித்தவர், படிக்காதவர், நகரத்தார், கிராமத்தார் என்ற பாகுபாடு இன்றி அனைவருக்கும் உரியது இந்த விடுகதை. விடு கூட்டல் கதை, விடுகதை. இதில் விடு என்பது விடுவிக்கப்பட வேண்டியது, கதை என்பது சொல். அப்போ விடுவிக்கப்பட வேண்டிய சொல் என்பது பொருள். இதனுடைய வேறு பெயர்கள், விடுகதையின் வேறு பெயர் பிசி, புதிர், வெடி, நொடி, அழிப்பான், அழிப்பான் கதை, சொலவடை என்றெல்லாம் சொல்லலாம். இந்த விடுகதை குறித்து தொல்காப்பியர் கூறுகின்றது, ஓமையாக அமையும் விடுகதை, ஊகித்து துணியும் விடுகதை என்று இரு வகையாக்கி கூறுகிறார். ஒப்பொடு புணர்ந்த ஊமத்தானும் தோன்றுவது சிறந்த துணுவினானும் என்றிரு வகைத்தே பிசி வகை நிலையே. விடுகதையை பிசி என்று குறிப்பிடுகிறார். அது ஓமையாக அமையும் விடுகதை ஒன்று, ஊகித்து துணியும் விடுகதை ஒன்று. ஒரு புட்டியில் இரண்டு தைலம் விடுகதை பாருங்க. அதாவது ஓமையாக அமையும் விடுகதை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஒரு புட்டியில் இரண்டு தைலம் முட்டை. ஊகித்து துணி விடுகதைக்கு எடுத்துக்காட்டா ஒரு விடுகதை, கழுத்துண்டு தலையில்லை, கையுண்டு கால் இல்லை, சட்டை. இந்த விடுகதை எதனுடைய பின்னணியில் தோன்றும் அப்படின்னு பார்த்தோம்னா, கற்பனை, அறிவாற்றல், மறைத்து கூறும் உத்தி ஆகியவற்றின் அடிப்படையில் தோன்றும். கற்பனை, அறிவாற்றல், மறைத்து கூறும் உத்தி ஆகியவற்றின் அடிப்படையில் தோன்றும். மனதின் ரசிப்புத்தன்மை, கால ஓட்டம் போன்றவருக்கு இது உகந்ததாக இருக்கும். மனதின் ரசிப்புத்தன்மை, கால ஓட்டம். இயற்கையை ரசிக்கும் போது இந்த விடுகதைகள் கீழ் வருமாறு தோன்றுகிறது. நீங்கள் சில விடுகதைகள் கொடுத்துருக்காங்க. பரட்டை தலை பொண்ணுக்கு பரட்டை தலை பெண்ணுக்கு பவளம் போல் மகள், மாதுளம்பழம். மாடு கிடக்குது கயிறு மேயுது, பூசணி கொடி. மாடு கிடக்குது கயிறு மேயுது, பூசணி கொடி. இதே மாதிரி வானத்தை பார்த்து வியந்து கீழ்வரும் விடுகதைகளை இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. ஊருக்கெல்லாம் ஒரே துப்பட்டி வானம், ஊருக்கெல்லாம் ஒரே விளக்கு சூரியன். அறிவியல் வளர்ச்சி கருவிகளை கண்டபொழுது சில விடுகதைகள். வெளிச்சத்தில் பிறந்ததை இருட்டில் பார்க்கிறோம் சினிமா. ஊசி முனையில் ஒப்பற்ற சங்கீதம் கிராமபோன். இந்த விடுகதைகள்லாம் பார்த்தோம். அடுத்ததாக இந்த விடுகதைகள் வந்து இதனுடைய வகைகள் எப்படி இருக்குன்னா, குறுகிய வடிவம், நீண்ட வடிவம், உரைநடை வடிவம், செய்யுள் வடிவம், இந்த வகையில் அமையும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக சில விடுகதைகள். சூடுபட்டு சிவந்தவன் வீடு கட்ட பயன்படுவான். சூடுபட்டு சிவந்தவன் வீடு கட்ட பயன்படுவான் என்பது செங்கல். ஓட்டு வீட்டில் ஓட்டை ஏழு, நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ஏழு ஓட்டைகள். இவை குறுகிய வடிவ விடுகதைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இங்கே அரிவாள் போல் இலை விடும், கவரிமான் போல் பூ பூக்கும், தின்னுகின்ற பழம் பழுக்கும், தின்னாத காய் காய்க்கும். இதற்கு வேப்பம்பழம், வேப்பங்காய், வேப்பம்பழத்தை சொல்லலாம். அதாவது இலை பார்த்திங்கன்னா அரிவாள் போல் இருக்குமா, கவரிமான் போல் பூ பூக்குமா வேப்பம்பூ, தின்னுகின்ற பழம் கொடுக்கும், பழத்தை திங்கலாம் காயை திங்க முடியாது அப்படிங்கிறதான். அடுத்ததாக பச்சை பசேல் என்று இருக்கும் பாகற்காய் இல்லை, பக்கமெல்லாம் முள்ளிருக்கும் பலாக்காயும் இல்லை, உள்ளே வெளுத்திருக்கும் தேங்காயும் இல்லை, உருக்கினால் நெய் வடியும் வெண்ணையும் இல்லை. இதுனா கொட்டமுத்துன்னு சொல்லுவோம்ல, முத்துக்கொட்டை அது. அடுத்து நீண்ட வடிவ விடுகதைகள். தாளமில்லாத ஆட்டம் தாய்மார் விரும்பாத ஆட்டம் சூதாட்டம். கண்டு காய் காய்க்கும் காணாமல் பூ பூக்கும் அத்தி. அடுத்து உரைநடை வடிவத்தில் விடுகதைகள். நீராடான் பார்ப்பான் நிறஞ்செய்யான் நீராடின் ஊராடும் நீரின் காக்கை, நெருப்ப சொல்கிறாங்க. அடுத்தது அந்தியிலே பெண் பிறந்து அடுப்பிலே தான் வளர்ந்து தூங்கும் முன்னை தாலி கட்டி துறைமகனும் தானுமாய் தொட்டிலிலே படுத்திருந்து மைந்தனை பெறுவதற்கு மண்ணாலும் மரத்தாலும் மாறி மாறி அடிபட்டோம். இங்கே ஒன்றும் இல்லை, பாலை காய்ச்சி உர ஊற்றுறாங்க, தயிராவது மண்பாண்டத்தில் போட்டு அதை என்ன பண்ணுறாங்க, மற்ற போட்டு கடைஞ்சி வெண்ணெய் எடுக்கிறாங்க. அதான் அந்தியிலே பெண் பிறந்து பால், அடுப்பிலே தான் வளர்ந்து காய்ச்சி தூங்கும் முன்னை தாலி கட்டி புற ஊத்துறோம், துறைமகனும் தானுமாய் தொட்டிலிலே படுத்திருந்து மைந்தனை பெற்றெடுப்பதற்கு தயிர் மண்பாண்டம் பாருங்க, மண்ணாலும் மரத்தாலும் மாறி மாறி அடிபட்டோம் அப்படிங்கிறது. இது எல்லாமே செய்யுள் வடிவ விடுகதைகள் தான் அப்படிங்கிறாங்க. விடுகதையினுடைய பயன்கள் என்ன? சிந்தனைக்கு பயிற்சி அளிக்கும், அறிவை வளர்க்கும் ஆற்றல் பெற்றது, அறிவுக்கு உரைகளாய் விளங்குவது, கதைகளுக்கு ஆதாரமாய் நிகழ்வது, மக்களின் அகப்புற வாழ்க்கையை பிரதிபலிப்பது, சிந்தனையை தூண்டுவது, சிலேடை உயிர் போன்றது, சமயவாதத்தின் போது பயன்பட்டது. அடுத்ததாக வேறுபாடு, அதாவது எழுத்து இலக்கியத்துக்கும் நாட்டுப்புற இலக்கியத்துக்கும் உள்ள வேறுபாடுகள் சில இங்கே கொடுத்துருக்காங்க, அதையும் பார்க்கலாம். எழுத்து இலக்கியம்.
தனி மனிதனின் படைப்பு நாட்டுப்புற இலக்கியம். பலர் வாய்ப்பட்டு பலகாலம் வழங்கி வருவதால் இதில் பலரின் கருத்துக்கள் புகும். எனவே இது கூட்டு படைப்பு. எழுத்திலக்கியம் பழங்காலத்திலிருந்து வழி வழியாக வழங்கி வருவதில்லை. நாட்டுப்புற இலக்கியம் நெடுங்காலம் வழி வழியாக வழங்கி வருபவை. எழுத்திலக்கியம் குறிப்பிட்ட வாசகர் குழுவுக்கு என எழுதப்பட்டது. நாட்டுப்புற இலக்கியம் பிறருக்கு பிறருக்காக பாடப்பட்டது, எழுதப்பட்டதன்று. எழுத்திலக்கியம் எழுத்தினை, அதாவது எழுத்திலக்கண வரையறை உண்டு இந்த எழுத்திலக்கியத்தில். நாட்டுப்புற இலக்கியத்தில் இலக்கண வரையறைக்குள் முழுவதும் உட்படாது அப்படிங்கிறாங்க. எழுத்திலக்கியம் திருந்திய சொற்களுக்கு முதன்மை கொடுக்கும். நாட்டுப்புற இலக்கியம் பேச்சு வழக்கு சொற்களுக்கு முதன்மை கொடுக்கும். எழுத்திலக்கியம் படைத்தவர் பெயர் தெரியும். நாட்டுப்புற இலக்கியம் இங்கு படைத்தவர் பெயர் தெரியாது. எழுத்திலக்கியம் வடிவம் மாறாது. நாட்டுப்புற இலக்கியம் வடிவம் மாறும். இதை ஒட்டி பொது தகவல்கள் அதை பார்க்கலாம். நாட்டுப்புற இசை கருவிகள் என்னென்னா உடுக்கை, மிருதங்கம், தப்பு, ஜால்ரா, கஞ்சிரா, உருமி, துந்தினா, கரடி வாத்தியம், குடுகுடுப்பை, பம்பை, பறை, தம்பட்டம், இதெல்லாம் இசைக்கருவிகள். நாட்டுப்புற பாடல்கள் நிலைத்த அமைப்பு உடையன இல்லை அப்படிங்கிற குறிப்பு இருக்குது. நிலைத்த அமைப்பு உடைய நாட்டுப்புற பாடல் வகை பிசி, விடுகதை மட்டும். இந்த விடுகதையை தொல்காப்பியர் பிசி என்று கூறுகிறார். தொல்காப்பியர் கூறும் பண்ணத்தி என்பது நாட்டுப்புற பாடல்களை குறிக்கும் என்று சொல்பவர்கள் பேராசிரியர் கி. வா. ஜெகநாதன் ஆகியோர். அதாவது தொல்காப்பிய உரையாசிரியர் பேராசிரியரும் கி. வா. ஜெகநாதன் இவங்க ரெண்டு பேரும் தொல்காப்பியர் கூறக்கூடிய அந்த பண்ணத்தி அப்படிங்கிறது இந்த நாட்டுப்புற பாடல்களை குறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தொல்காப்பியர் கூறும் புலன் என்ற வனப்பு நாட்டுப்புற பாடலை குறிக்கும் என்று கூறுபவர் ஆறு அழகப்பன். வள்ளைப்பாட்டு என்பது உலக்கைப்பாட்டு. வள்ளைப்பாட்டை திருப்பொற்சுண்ணம் என்று கூறியவர் மாணிக்க வாசகர். திருப்பூவள்ளி என்பது பூ தொடுப்போர் பூ பறிப்போர் பாடும் பாடல். தோழியர் இருவர் விளையாட்டாக பாடுவது திருச்சாழல். தாலாட்டு பாடல் நீலாம்பரி ராகத்தில் பாடப்படும். ஆராரோ என்ற தாலாட்டின் தொடக்கத்திற்கு தத்துவ பொருள் சொன்னவர் மு. அருணாச்சலம்.
பிலாக்கணம், கையறு நிலை, இரங்கற்பா ஆகியன ஒப்பாரி பாடலின் வேறு பெயர்கள். பிலாக்கணம், கையறு நிலை, இரங்கற்பா ஒப்பாரி பாடலுடைய வேறு பெயர்கள் இது. முஸ்லீம், கிறித்துவர், பார்ப்பனர் ஆகியோர் ஒப்பாரி பாடுவது இல்லை. தெம்மாங்கு, தேன் கூட்டல் பாங்கு என்பதன் தெம்மாங்கு என தெரிகிறது. காதல் சுவை மிகுந்த பாடல் தெம்மாங்கு. தனிவழி செல்லல், வண்டி ஓட்டல் ஆகியவற்றின் போது வயல்வெளி, நிலா வெளிச்சம் ஆகிய இடங்களிலும் இந்த தெம்மாங்கு பாடப்படும். எண்ணிக்கையுடன் தொடர்புடையது ஏற்றப்பாட்டு. ராவாண்டை என்பது இரவில் வரும் நிலவை ஆண்பாலாக பாவித்து பெண்கள் பாடுவது ராவாண்டை. மணமாகாத பெண்கள் தமக்கு நல்ல கணவன் வாய்க்க வேண்டும் என்பதற்காக பாடப்படும் பாடல்தான் இந்த ராவாண்டை. லாவணி என்பது மராட்டிய நாட்டுப்புற பாடல் மெட்டில் பெயர். ஆண்கள் மட்டும் அடிக்கும் கும்மி ஒயிர்கும்மி. ஒயிர்கும்மியின் பிறப்பிடம் ஆந்திரா. பழமொழிகள் பதிகம் பாடியவர் திருநாவுக்கரசர். அதாவது பழமொழி பதிகம் பாடியவர் திருநாவுக்கரசர். பழமொழி நானூறு பாடியவர் முன்றுறையரையனார். அம்பா ஆடல் என்பது மீனவர் பாடலை குறிக்கும். அம்பா ஆடல் என்பது தை நீராடலை குறிக்கும். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம், அம்பா ஆடல் அம்பா ஆடல் என்பது தை நீராடல், அம்பா பாடல் என்பது மீனவர் பாடல். தை நீராடல் என்பது மார்கழி நோன்பை குறிக்கும். குரவை என்பது அதாவது இசைக்கு ஒரு பெண்ணாக ஏழு பெண்கள் வட்டமாக நின்று கைகோத்து ஆடும் ஆட்டம் தான் இந்த குரவை. குரவை கூத்து பற்றி நம்ம சங்க இலக்கியத்தில் ஐங்குறுநூறு சொல்லும். துணங்கை என்பது பெண்கள் பலர் ஒருவரை ஒருவர் தழுவி கொண்டு ஆடும் ஆட்டம். இதை பற்றி நமக்கு குறுந்தொகை சொல்லுன்னு நினைக்கிறேன் நம்ம சங்க இலக்கியத்தில். துணங்கை ஆடும்போது ஆண்களும் உடன் இருப்பர். பாகவத மேளா என்பது நாட்டிய நாடகம். மஞ்சு விரட்டு என்பது ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல் என்பது ஜல்லிக்கட்டு. ஏறு தழுவுதல் என்பது தமிழரின் வீர விளையாட்டு. ஏறு தழுவுதல் குறித்து கூறும் ஒரே சங்க இலக்கிய நூல் கலித்தொகை, அதிலும் முல்லைக்களி. ஏறு தழுவுதல் குறித்து சிலப்பதிகாரமும் கூறுகிறது. மஞ்சு விரட்டில் பயன்படுத்தும் கருவி தப்பு கொட்டு. அண்ணன்மார் கதை அல்லது குன்றுடைய கவுண்டன் கதை உடுக்கை அடித்து பாடப்படும். இந்த நாட்டுப்புற நூல்கள் என்னென்னலாம் இருக்குது? நாட்டுப்புற பாடலுக்கு தொகுப்பாசிரியர் பதிப்பாசிரியர் மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு குறிப்பு இங்கே இருக்குது.
முதல் நாட்டுப்புற பாடல் தொகுப்பு காற்றிலே மிதந்த கவிதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு மு. அருணாச்சலம். முதல் நாட்டுப்புற கதை பாட்டு பவளக்கொடி மாலை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு கருணானந்த சுவாமி. முதல் நாட்டுப்புற புராண கதை மயில் வாகனன் கதை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு வீராசாமி நாயக்கர். முதல் பழமொழி தொகுப்பு பழமொழிகள் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் லாரி. முதல் விடுகதை தொகுப்பு இருசொல் அலங்காரம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழில் அருணாச்சல முதலியார். இந்த நாட்டுப்புற இலக்கியத்தில் மும்மணிகள் என்று போற்றப்படுபவர்கள் சே அன்னக்காமு, கி. வா. ஜெகநாதன், நா. வானமாமலை. பெரும்பாலும் தெருக்கூத்து திரௌபதி அம்மன் தொடர்புடையது, கரகாட்டம் மாரியம்மன் தொடர்புடையது, கணியன் கூத்து சுடலை மாடன் தொடர்புடையது, வில்லுப்பாட்டு சிவபெருமான் தொடர்புடையது, சேவையாட்டம் பெருமாள் தொடர்புடையது. இந்த சே அன்னக்காமு எழுதிய நூல் ஏட்டில் எழுதா கவிதைகள். கி. வா. ஜெகநாதனுடையது நாடோடி இலக்கியம், காஞ்சியிலும் இன்பம், குழந்தை உலகம், மஞ்சு விரட்டு, மலையருவி. மறுபடியும் சொல்கிற கி. வா. ஜெகநாதனுடைய நூல்கள் நாடோடி இலக்கியம், கஞ்சியிலும் இன்பம், குழந்தை உலகம், மஞ்சு விரட் வீடு, மலையருவி. நா. வானமாமலையுடைய நூல்கள் வீரபாண்டிய கட்டபொம்மு, கதைப்பாட்டு, கான் சாஹிப் சண்டை, ஐவர் ராஜாக்கள் கதை, தமிழ்நாட்டு பாடல்கள். தமிழண்ணலுடைய தாலாட்டு ஏ ஐயாசாமி நாடோடி பாடல்கள் குழந்தைகளுக்கு. ஆழா வள்ளியப்பா பாமர மக்களின் பரம்பரை பாடல்கள். டி என் சுப்பிரமணியன் காட்டு மல்லிகை. ஆமு பரமசிவானந்தம் வாய்மொழி இலக்கியம். பேத்தூரன் காற்றிலே மிதந்த கவிதை. சாவே சுப்பிரமணியன் தமிழில் விடுகதைகள். மே சுந்தரம் நாட்டுப்புற பாடல்கள். மு வை அரவிந்தன் தமிழ்நாட்டு பாடல்கள். வி எஸ் நாதன் மலைநாட்டார் பாடல்கள். ஆர் அழகப்பன் தாலாட்டுகள் ஐநூறு, நாட்டுப்புற பாடல் திறனாய்வு. தீசா கோமதி நாயகம் தமிழ் வில்லுப்பாட்டுகள். கு சின்னப்ப பாரதி கொங்கு நாட்டு பாமர பாடல்கள். பூர்ணிமா சகோதரிகள் தமிழ்நாட்டு விது விடுகதைகள். கோ கேசவன் பள்ளு பாடல்கள். நாலு வேலுச்சாமி நா வேலுச்சாமி கரகாட்டக்கலை. தே லூர்து நாட்டார் வழக்காற்றியல். நடராசன் மீனவர் பாடல்கள்.
நடராசன், அதே நடராசன் தான் ஈழத்து நாடோடி பாடல்கள். அண்ணாமலை ரெட்டியார் காவடி சிந்து. அரு ராமநாதன் நாட்டுப்புற இயல் ஆய்வு. தமிழன்பர்களே, இதோடு நாட்டுப்புற இலக்கியத்தில் அந்த தகவல்கள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதை தொடர்ந்து நமக்கு இருக்கக்கூடியது பார்த்தோம்னா பிற்கால புலவர்கள் பற்றிய தகவல்கள் அப்படின்னு நம்ம சங்க இலக்கியத்தில், அதாவது பிற்கால புலவர்கள் அந்த ஔவையார், காளமேக புலவர் இவங்கெல்லாம் வராங்க. அதை தொடர்ந்து பார்க்கலாம் தமிழன்பர்களே. தமிழன்பர்களே, முழுமையாக கேளுங்கள், முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். அனைவருக்கும் நன்றி.
Audio Jungle.